எல்லாத்துக்கும் மேலே மேல உடல்களை உருப்பத்தி ஆரம்பிச்சுட்டான் எங்கேயாவது தப்பி தவறி திமுக கிளினிக்கு போயிடாதீங்க உடம்புல கிட்டி இல்லாத போயிடும் ஒரு திமுக எம்எல்ஏ ஒரு திமுக எம்எல்ஏ உடைய நிறுவனம் அந்த நிறுவனத்துல இந்த வறுமையில் வாடுகின்ற நாமக்கல் மாவட்டம் பள்ளிமலையம் பகுதியில் வறுமையில் வாடுகின்ற அந்த மக்கள் தங்களுடைய உறுப்புகளை விற்று அதாவது உறுப்புகளை திருடுறதுக்கு ஒரு குறுப்பு இருக்குது அவர்கிட்ட போய் அந்த பணத்தாசை கட்டி ஏழைகளுக்கு பணத்தாசை காட்டி அந்த உறுப்புகளை திருடுகின்ற ஒரு கும்பல் அதுதான் இது அதில் திருச்சி சித்தார் மருத்துவமனை பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக்கல்லூரி மருத்துவமனை இந்த முறை முறைகேட்டில் ஈடுபட்டுவதாக திமுக அரசாங்கமே அதற்கு அதிகாரிகளை நியமிக்கப்பட்டார்கள் அந்த அதிகாரிகள் சுகாதார திட்ட இயக்குனர் வினித் ஐஏஎஸ் இணை இயக்குனர் சட்டம் மருத்துவ மீனாட்சி சுந்தரி பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்ட சுகாதார இணை இயக்குனர் மருத்துவர் ஆகியோர் போய் ஆய்வு செய்யறாங்க ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டாங்க திமுக ஆட்சியில் திமுக எம்எல்ஏ மருத்துவமனையில் நடவடிக்கை எடுத்தாங்களா இல்ல நடவடிக்கை எடுக்கல ஆனால் இப்படி உடல் உறுப்பு திருடுகிற கும்பல் தொடர வேண்டுமா இது பெரிய மோசடி எவ்வளவு பெரிய மோசடிங்க ஏழ்மையை பயன்படுத்தி அவருடைய கிட்னியை எடுத்து விற்பனை செய்வது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது இது என்பதை தெரிவித்து இதுவரைக்கும் அந்த அறுவை சிகிச்சை அந்த அறுவை சிகிச்சை உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வது மட்டும் அனுமதியை ரத்து பண்ணிருக்காங்க அதில் ஈடுபட்டவர்கள் எவரையும் கை செய்யல காரணம் திமுக எம்எல்ஏவோட அந்த மருத்துவமனை அதனால கை செய்யல ஒரு சாதாரண பிரச்சனை உடனே கை செஞ்சுட்டு போறாங்க உறுப்பை விட்டு வைக்கலாமா அது மட்டுமல்ல அவர் பேட்டி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்களுடைய பிரதிநிதி பேட்டி கொடுக்கிறார் ரோஸ் ராய் கார் வாங்க ஊர் மக்களின் கிட்டிய கலற்ற வேணுமா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களுக்கு என்ன பரிசு பாருங்க ரோல்ஸ் ராய் கார் வாங்க ஊர் மக்கள் கிட்னியை கலற்ற வேண்டும் யாரு பேட்டி கொடுக்கிறாரு எம்எல்ஏ இப்படிப்பட்ட கட்சி நாட்டுக்கு தேவையா ஆதாரத்தோட பேசுறோம் அவர் பேட்டி கொடுக்கிறார் நான் எங்களுடைய கார் பன்னெண்டு கோடி எவ்வளவு கிட்னி திருநா தான் பன்னெண்டு கோடி கிடைக்கும்னு அவரே ஒத்துக்கிட்டார் கிட்னி திருத அவரே ஒத்துக்கிட்டார் தான் இந்த பேட்டியிலிருந்து தெரிய வருது ஆக இப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக மக்கள் ஒரு ஆட்சி தொடர வேண்டுமா சட்ட சட்டோழுங்க அடியோடு சீர்கெட்டு விட்டது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை பார்ட்டி கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறானுங்க அவ்வளோ மோசமான ஆட்சி அவ்வளோ ஆட்சி இந்த ஆட்சி மீண்டும் வர வேண்டுமா நீங்கள் தான் நீதிபதிகள் நீங்கள் தான் எஜமானர்கள் ஒரு ஆட்சி கொண்டு வரக்கூடிய சக்தி கும்பலத்தில் ஆண்டு இருக்கின்றது